ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக testbatch தமிழுக்காக ஆரம்பிச்சிருக்கோம். அன்புள்ள தமிழே அந்த testbatch பேர் அன்புள்ள தமிழே. தமிழில் நூறு மதிப்பெண்கள் எடுக்கிறது தான் இலக்காக வச்சுருக்கோம். மொத்த டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இதோடைய அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா மார்ச் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். டெஸ்ட்டு பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட் கமெண்டில் உள்ள whatsapp நம்பருக்கு whatsapp பண்ணுங்கள். டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் whatsappில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அமௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் கோட் பண்ணியிருக்கோம், டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். கொஷின்ஸ் எல்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். நியூ சிலபஸ் பேஸ்டில் எல்லா யூனிட்டும் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக தமிழில் ஹண்ட்ரட் எடுத்துடலாம். ப்ராக்டிஸ் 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 இதை மட்டும்தான் பண்ண போகிறோம். ஸோ ரொம்பவே டேஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ஷார்ட் ஷெடியூலாக தான் போட்டிருக்கோம். ஆனாலும் டுவெண்ட்டி ஃபைவ் டெஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. எதுவுமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணும்போது அந்த அளவுக்கு வேல்யூவாக இருக்காது. அதனால தான் இந்த குறைவான அமௌண்ட் வந்து கோட் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க அமௌண்ட் பே பண்ணிவிட்டு testbatchஇல் ஜாயின் பண்ணிக்கலாம். மார்ச் டுவெண்ட்டி எயிட்குள்ளே ஜாயின் ஆயிடணும். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.